பிரித்தானியாவில் உயர்ந்து வரும் வாழ்க்கை செலவுகள் மற்றும் பணவீக்கத்தால் பல்கலைக்கழக மாணவர்கள் தங்களது கல்வியுடன் சேர்த்து அதிக நேரம் வேலை செய்யும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். ஹையர் எஜுகேஷன் பாலிசி இன்ஸ்டிடியூட் வெளியிட்ட சமீபத்திய அறிக்கையில் இந்த நிலைமை மிகுந்த கவலையை ஏற்படுத்தும் வகையில் உள்ளது. பல மாணவர்கள் கல்விக்கு கூடுதல் அழுத்தம் மற்றும் பணவீக்கம் காரணமாக வாரத்திற்கு சராசரியாக ஐம்பத்து ஆறு மணி நேரம் வரை வேலை செய்து வருகின்றனர். இது ஒரு முழு நேர வேலைக்காரரின் வேலை நேரத்தை விட அதிகம். முந்தைய கல்வியாண்டில் குறைந்தது ஐம்பத்து ஆறு சதவீதமான மாணவர்கள் தங்களது கல்வி செலவுகளை சமாளிக்க பணியில் ஈடுபட்டதாக இந்த ஆய்வில் தெரிய வந்துள்ளது. இத்தகைய நீண்ட வேலை நேரம் மாணவர்களின் கல்வித்திறனை மட்டுமல்லாமல் மனநலத்தையும் பெரிதும் பாதிக்கிறது என நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர். படிப்பிற்கான நேரம் குறைந்து நிலைத்தன்மையற்ற வாழ்க்கை முறை உருவாகுகிறது. இது மாணவர்களின் கல்வியை முற்றிலும் கைவிடும் அபாயத்தை அதிகரிக்கிறது என எச் இ பி ஐ அறிக்கை கூறுகிறது. மாணவர்கள் வாடகை, உணவு, பயண செலவுகள் போன்ற அத்தியாவசிய தேவைகளை பூர்த்தி செய்ய முடியாமல் தவிக்கின்றனர். சிலர் பாடநெறிகளை தவிர்த்து அதிக நேரம் வேலை செய்ய வேண்டிய சூழ்நிலையில் உள்ளனர். இது கல்வியின் தரத்திலும் அவர்களின் எதிர்கால தொழில் முனைவை பற்றிய நம்பிக்கையிலும் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. இந்த நெருக்கடியை எதிர்கொள்வதற்காக மாணவர்களுக்கு தேவையான நிதி உதவிகள், இடைவிடாத உணவு பத்திரங்கள், மனநல ஆலோசனை மற்றும் வீட்டு வசதி உதவிகள் போன்றவைகளை அரசு மற்றும் பல்கலைக்கழகங்கள் வழங்க வேண்டும் என மனநல நிபுணர்கள் வலியுறுத்துகின்றனர்.